பாருங்க, இந்த வருஷம் நமக்கு வாக்குத்தத்தம், நாம் உலகத்தை ஜெயிப்போம் அப்படிதான் தேவன் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நடத்துகிறார் சார். நான் அந்த 5 மாசத்துல நான் பார்த்துட்ருக்கிறேன். நாம் உலகத்தை ஜெயிக்கிறேன்னா உலகத்தில் என்னது? பாவத்தை ஜெயிக்கிறது, பணப்பிரச்சனையை ஜெயிக்கிறது, வறுமையை ஜெயிக்கிறது, ஆமாம், குடும்ப பிரிவினை ஜெயிக்கிறது, ஆமாம், அன்புல குறைவுபட்டிருக்கிறோமோ அதை ஜெயிக்கிறது, எல்லாத்தையும் ஜெயிக்கிறது. அதுதான் நடத்திக்கிட்டு இருக்கிறார். நான் உணர்றேன், அந்த வழியில தான் நடத்திட்டு இருக்கிறார். கடனை ஜெயிக்கிறது, கடன் வாங்குற அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படுறது, புரியுதுங்களா? இந்த வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நடத்துகிறார். நம்மளை உலகத்தை ஜெயிக்க வைக்கிறார். நான் நம்புகிறேன். அப்படித்தான் தேவன் நம்மளை காய் நகர்த்துறார். ஓகே, சரி. இப்போ பாருங்க, பற்றாக்குறை. என்ன பற்றாக்குறை? குடும்பத்தில் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் இருக்குது. இந்த குறைவிலையும் அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். பண பிரச்சனை ரைட்டு. கர்த்தர் என்ன சொல்கிறாரு? டெய்லி சொல்கிறது கடன் வாங்கக்கூடாது அப்படின்றார். உலகம் என்ன சொல்லுது? காசு இல்லைன்னா கடன் வாங்க வேண்டியதானே, அதான் உலகம் சொல்லும். சார், நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கொஞ்சம் பண தேவை இருக்கும். என்ன பண்ணுவோம்? இந்த மாதம்தான் எனக்கு ரொம்ப டைட்டு எப்பவும் உங்களுக்கு தோன்றது. இன்றைக்கி நேரத்து இல்லை, நீங்கள் வேணால் யோசிச்சுப்பாரு, இல்லை இன்னும் ஃப்யூச்சரில் அனுபவமாக கூட வரலாம். நீங்கள் இன்றைக்கி இதை உணர்ந்துட்டீங்கன்னா டேக்கப் ஆயிடுவீங்க, இல்லைன்னா அனுபவமாக கூட மாறலாம். சரி, எப்போவுமே ஒவ்வொரு மாதமும் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த மாதம்தான் நிறைய செலவு, இந்த மாதம்தான் நிறைய லாக். இதெல்லாத்தையும் சரி பண்ணிட்டா மாதம் மாதம் ரொட்டீன் லைஃப் சூப்பராக போகும். இந்த மாதம் நிறைய பண தேவை, இந்த மாதம்தான் நிறைய கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதம் மட்டும் ஒரு 50,000 ரூபா, இல்லைன்னா ஒரு 1 லட்ச ரூபா இந்த மாதம் மட்டும் அது வந்துட்டுன்னா, நான் அப்படிலாம் நினச்சிருக்கேன், அதான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் சூப்பராக வர்ற காசை வச்சு நீட்டாக வாழ்ந்துடலாம். ஆமாம், நிம்மதியாக வாழ்ந்துடலாம், பிரச்சனையே இல்லாமல் வாழ்ந்துடலாம். இன்னும் சொல்லப்போனால் யாருக்காவது 1 லட்ச ரூபா கடன் இருக்குன்னா எப்போவுமே ஜெபம் அதுதான். கிறிஸ்தவ வாழ்க்கையில் அப்படி தானே, ஜெபம் தானே எல்லாமே. 1 லட்ச ரூபா கடன் இருக்கு, ஆண்டவர் இந்த 1 லட்ச ரூபாவை மட்டும் நீங்கள் தந்துட்டீங்கன்னா சரிங்களா, நான் நிம்மதியாக இருப்பேன்ப்பா, கடன் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பேன். உண்மைதான், அது உண்மைதான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆமாம், அற்புதமாக நடக்கட்டும் ஆண்டவர், ஆச்சரியமாக நடக்கட்டும் அப்படின்னா நடந்துடும். எனக்கெல்லாம் நடந்திருக்கு, அற்புதமாக நடக்கும். 1 லட்சம் உங்கள் கடனே க்ளோஸ். நம்மள நிறைய பேருக்கு நடந்திருக்கு, கடனே க்ளோஸ், கம்ப்ளீட் க்ளோஸ், அவ்வளோதான், முடிஞ்சு. அதோட சரியாயிரும் நினைக்கிறீங்களா? அதோட சரியாயிரும். சிலருக்கு மட்டும் சரியாகும். யாருக்கு சரியாகும்? கடனே வாங்கக்கூடாதுன்னு இருப்பாங்க, ஒரு முடிவுக்கு வந்து இருப்பாங்க இல்லையா? கர்த்தரே நம்பி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க அதுக்கு பிறகு கடனாளி ஆக மாட்டாங்க. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குறதை நீங்கள் எப்போ விடுறீங்களோ அப்படி ஒரு விசுவாசத்துக்குள்ளே நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக சார் நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க. உங்கள் கடன் பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துடும்.
நம்புனா நம்புங்க, நம்புகிற மாதிரி இருக்காது சிலருக்கு. சரிங்களா? ஆமாம். இப்போ பாருங்க, கடன் தீந்துரும். ஆனால் இந்த கடன் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் உள்ளே இருக்கும். கர்த்தர் மேலே இருக்கிற நம்பிக்கை குறைவாக இருக்கும். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா கர்த்தர் நமக்கு செய்ய மாட்டார், உதவ மாட்டார், தர மாட்டார், எப்படி நடக்கும், இவ்வளோதான் வருமானம், நம்மளுடைய தேவை வருமானத்துக்கு மிஞ்சினது, எப்படி கர்த்தர் தருவார், அதனால் கடன் வாங்கி தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியுங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கை எங்கே இருக்கும்? இருதயத்துக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? ஒரு மாதம் சுமத்தம் போகும், ரெண்டாவது மாதம் சின்ன சின்னதாக தேவை பெருகும், சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் அப்படி வரும்போது மறுபடியும் ஒரு 50,000 வந்து நிற்கும். மறுபடியும் அதே ஜெபம், ஆண்டவரே அற்புதமாய் அன்று செய்தது போல இன்றும் செய்தீரானால், இந்த கடனையும் அடைத்தீரானால் நான் நிம்மதியாக இருப்பேன் ஆண்டவரே அப்படிம்போம். புரியுதுங்களா? எப்பவுமே இந்த மனசு இப்படியே இருக்கும். மேலும் மேலும் கடன் வாங்கும், அவர் கடன் அடைப்பார், இப்படியே போயிட்டுருக்கும். இங்கேருந்து தான் கட்டாகணும், ரொம்ப முக்கியம். ஆமேன். என்னைக்கு நீங்கள் கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பானுங்கிற வசனத்தை பிடிச்சுக்கோங்க. அவரை எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோ செழிப்பாக இருப்போம் நம்ம. சரிங்களா? கர்த்தரை எவ்வளோ நம்புகிறோமோ அப்போ மற்றவங்க கிட்ட யாருக்கிட்டையுமே நம்ப மாட்டோம். அப்படிதானே அர்த்தம். கர்த்தரை நம்பணும், ஒன்று மனுஷனை நம்பணும். இதான வாழ்க்கை. கர்த்தரை நம்பினா வேற யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, கர்த்தர் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னா வேற யாருடைய தயவும் உங்களுக்கு தேவைப்படாது. கர்த்தரால் வரும் தயவு அது வேற. மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தரால் வரும் தயவு, பிசாசாலையும் வரும் தயவு, ரெண்டையும் யோசிச்சு பார்க்கணும். தேவனுடைய வார்த்தைக்கு சரியாக இருக்கணும் அது கர்த்தருடைய தயவு. தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக இருக்கணும் அது பிசாசுடைய தயவு. உங்களுக்கு புரியுமா?